ஓங்காரக்குடில் ஆசான் திருவடிகளுக்கு சரணம். Athri TV நேயர்களுக்கும் அரங்கர் டிவி நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் பாண்டியன். நான் 2009 முதல் ஆசானை தரிசித்து வந்து கொண்டிருக்கிறேன். எனது மாமா சென்னையில் திரு ராமமூர்த்தி அவர்கள் ஐயாவை பார்க்க சொல்லி எனக்கு அறிவுறுத்தினார்கள். நான் முதன் முதலாக வந்து ஐயாவை பார்த்தேன். வந்து பார்த்த உடனே சைவத்துக்கு மாறிவிட்டேன். படிப்படியாக எங்கள் குடும்பமும் சைவத்துக்கு மாறியது. நான் சாதாரண ஒரு வேலையில் வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது ஐயா கேட்டார்கள், என்னப்பா வேலை செய்கிற அப்படின்னு கேட்டாங்க. சும்மா சாதாரண ஒரு சின்ன கம்பெனியில் இருக்கேன் அப்படின்னாங்க. அதை என்னை பணி உயர்த்தி ஒரு மேனேஜர் அளவுக்கு உயர்த்தி ஒரு நிர்வாகத்தை திறம்பட செய்வதற்கு என்னை வழிவகுத்தார்கள். வழிவகுத்து சம்பள உயர்வையும் கொடுத்து என்னை மேல்மேலும் உயர்த்தினார்கள். என் குடும்பத்தில் பலவித பிரச்சனைகள் நடந்தது. பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைத்து என் மனைவி உயிருக்கு போராடி கொண்டிருந்த காலத்திலே என் ஐயா தான் என் மனைவியை காப்பாற்றினார்கள். 2-3 முறை உடல்நலம் சரியில்லாத போதும் அவர்கள் தான் காப்பாற்றி என்னை வழிநடத்தி எனக்கு தாயாக தந்தையாக குருவாக இருந்து என்னை வழிநடத்தி வருகிறார்கள். என் மகளுக்கு பெரிய மகளுக்கும் சின்ன மகளுக்கும் திருமணம் ஐயா ஆசியிலே நடந்தது. ஐயா தான் சின்ன பொண்ணுக்கு என் மாமா பையனை திருமணம் செய்து வைத்து குடிலிலே சன்மார்க்க முறைப்படி திருமணம் நடத்தி வைத்தார்கள். ஐயா சொன்னபடி மாதம் இருவருக்கு அன்னதானம் சைவ நெறியை மேற்கொண்டு செய்ய சொல்லி எனக்கு அறிவுறுத்தினார்கள். எனக்கு எல்லாமே என் குடும்பத்திற்கு எல்லாமே எனக்கு ஐயா தான். ஐயா இல்லைனாக்கா நான் இந்த அளவுக்கு இருக்க என் குடும்பமே கிடையாது. ஐயா ஆசினாலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எல்லாமே எனக்கு ஐயா தான். என் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஐயா தான். அன்னதானம் செய் அப்படி என்று ஐயா அறிவுறுத்திய பிறகு தான், இங்கே வந்த பிறகு தான் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். புண்ணிய பலம் அருள் பலமும் இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும்னு சொன்னாங்க. ஞான திருவடியை வாங்கி படிக்க வேண்டும் என்று சொல்லி பல பேருக்கு வாங்கி கொடுக்க சொன்னார்கள். அதுபடி நாங்கள் உத்தமர் கோயில் பிச்சாண்டார் கோயிலே பல வீட்டை விட்டுவிட்டு இங்கே வந்ததும் ஐயா தான் பிச்சாண்டார் கோயில்கிட்டே குடியிருக்க அறிவுறுத்தினார்கள். அங்கே வீடு வாங்கி அங்கே குடிக்கொண்டிருக்கிறோம். ஐயாவின் ஆசினாலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஐயா தான் எனக்கு. ஐயா வந்து பல கோடி மக்களுக்கு அன்னதானம் செய்தும் நாடு பூரா அன்னதானம் செய்வதற்கு அறிவுறுத்தி எல்லா மக்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயாவின் ஆசையினாலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் ஓங்காரக்குடிலுக்கு வாருங்கள், ஐயாவின் அருள் பெறுங்கள். முருகனே அரங்கன், அரங்கனே முருகன். ஐயாவின் முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கிறார்கள். அதனால் ஐயா வந்து பார்த்து எல்லாரும் அருள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.